அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாம். யாருடைய வாழ்க்கையில் நிறைவேறாத விருப்பங்கள் இருக்குதோ அந்த விருப்பங்கள் நிறைவேறணும்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்க அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு முறையை வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். அது எப்படிப்பட்ட விருப்பமாக இருந்தாலும் சரி, நல்ல இடத்துல வரன் அமையணும், பிடிச்சவங்களையே கல்யாணம் பண்ணிக்கணும், அரசாங்க வேலை வந்து கிடைக்கணும், கல்யாணம் ஆகிட்டு ரொம்ப வருஷம் ஆகுது இன்னும் குழந்த பிறக்கல, அந்த குழந்த பிறக்கிறதுக்காக நாங்கள் எத்தனையோ கோவில் குளம் ஏறி இறங்கிட்டோம், நிறைய வழிபாடு மற்றும் பரிகாரம் செஞ்சிட்டோம், ஆனாலும் எங்களுக்கு வந்து பாக்கியம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு வருத்தப்படுற மாதிரியாகட்டும், அல்லது சொந்த வீடுங்கிறது என்னோட பெரிய கனவு, எனக்கு அதுக்கான ஒரு அமைப்பே ஏற்பட மாட்டேங்குது, அப்படியே லோன்லாம் நாங்கள் அப்ளை பண்ணனாலும் அது வந்து சேங்ஷன் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சாலும், அதாவது எப்பேற்பட்ட விருப்பமாக இருந்தாலும் இது வரைக்கும் நீங்கள் பல முறை முயன்று உங்களுக்கு அது கிடைக்கல அப்படின்னாலும் கூட இந்த ஒரு நாள் மற்றும் நேரத்தை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டிங்கன்னா நிறைவேறிய தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி அது என்ன நாள் என்ன நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி மார்கழி மாதத்தின் 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தான் அந்த நாள். செவ்வாய்க்கிழமையில் அப்படி என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டுக்கும் உரிய ஒரு நாள்னு சொல்லலாம். பொதுவாக இந்த நாளில் கடன் தீரவும் திருமணம் நடைபெறவும் சொந்த வீடு அமையறதுக்கும் வேலை கிடைக்கிறதுக்கும் நம்ம வந்து பயன்படுத்திக்குவோம். இந்த செவ்வாய்க்கிழமை நாள் விசேஷம் சேர்க்கும் விதமாக இந்த முறை நமக்கு மார்கழி மாதத்திற்குண்டான வளர்ப்பிறை சதுர்த்தியும் இருக்குது. அதாவது விநாயகர் வழிபாட்டுக்குரிய திதி வந்து இருக்குது. வளர்ப்பிறை திதி அப்படின்னாவே நம்ம வளமான வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதெல்லாம் கேட்டு பெற வேண்டிய ஒரு நாள் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அடுத்ததாக இந்த நாளில் இன்னொரு சிறப்பு வந்து இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்று நமக்கு மார்கழி மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திர நேரம் வந்து இருக்குதுங்க. இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது வெற்றிக்குரிய நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். சக்தி வாய்ந்த இந்த நட்சத்திரம் வெறும் 24 நிமிடங்கள் மட்டும்தாங்க இருக்கும். அந்த 24 நிமிடம் இந்த முறை நமக்கு அற்புதமான ஒரு காலத்தில் வந்திருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நமக்கு வந்திருக்குது. பொதுவாகவே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம என்ன கோரிக்கை வச்சாலும் அது கண்டிப்பாக வந்து நடக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. இந்த முறை நமக்கு அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திலே இந்த அபிஜித் நட்சத்திரமும் வந்திருக்குது. எந்த டைமிங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்று அதிகாலை 5:20 இருந்து 5:44 நிமிஷம், மொத்தம் பார்த்தீங்கன்னா 24 நிமிஷம். பொதுவாக இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது கிருஷ்ணருக்கு உரியது அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம் இல்லையா? கிருஷ்ணர் தான் பெருமாளுடைய அம்சம். மார்கழி மாதம்ங்கிறது பெருமாள் வழிபாட்டுக்கு உரிய ஒரு மாதம். அது மட்டும் இல்லாமல் மார்கழி மாதம்ங்கிறது தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலம். பொதுவாக இந்த 30 நாட்களும் நம்ம என்ன கோரிக்கை வச்சாலும் அது கண்டிப்பாக வந்து நடக்கும். ஏன்னா பிரம்ம முகூர்த்த காலமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து நம்ம கேட்டது கிடைக்கும். அதுலேயும் பிரம்ம முகூர்த்தத்தில் வரக்கூடிய வளர்ப்பிறை சதுர்த்தியில் வரக்கூடிய முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நீங்கள் என்ன கோரிக்கை முன்னிச்சாலும் கண்டிப்பாக நடக்கும். அதனால தான் நான் இவ்வளவு அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். ஏற்கனவே இந்த நாளில் ஒரு இலை வந்து உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா அவசியமாக அது மேலே வந்து தீபம் ஏற்றுங்கன்ட்டு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இன்னுமே டைம் இருக்குது. அந்த இலையை எங்கேயாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் பறிச்சுட்டு வந்து வச்சுட்டு செவ்வாய்க்கிழமை நாளில் பயன்படுத்திக்கோங்க. கூடவே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தையும் நீங்கள் செய்யுங்க. இப்போ அந்த இலை கிடைச்சாதான் இந்த பரிகாரத்தையும் செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. அது கிடைச்சா நீங்கள் அது பண்ணுங்கள். கூடவே இந்த சின்ன விஷயத்தை ஆட் பண்ணிக்கிறதுனா பண்ணிக்கலாம். இல்லை அந்த இலை கிடைக்கலினாலும் பரவாயில்ல, இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலும் நல்ல ரிசல்ட்டு தான் கிடைக்கும். இதை ஆண்கள் பெண்கள் யார் வேணுமென்னாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் பெண்கள் செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். நீங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். குளிச்சுட்டு தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளிச்சுட்டு செய்கிறது சிறப்பு. ஒருவேளை இந்த கிளைமேட் உங்களுக்கு ஒத்து வரலங்கும் போது நீங்கள் முகம் கை காலாவது கழுவிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு வந்து இந்த ஒரு மெத்தடை வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணலாம். சரி, இது எப்படி செய்யணும், தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு நமக்கு எப்போவுமே ஒரு விளக்கு வந்து தேவைப்படுது. அதே போல் ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. சுத்தமாக இருக்கிறவங்க பூஜை அறையில் விளக்கேற்றி வைங்க. பீரியட்ஸில் இருக்கிறவங்க ஹாலில் விளக்கேற்றி வைங்க. எப்போதுமே இந்த விளக்கானது கிழக்கு திசை ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி எரியறது விசேஷம். பக்கத்துலேயே ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து வச்சுக்கணும். நான் மேலும் ஒரு இலை சொன்னேன் இல்லையா, அந்த இலை கிடச்சிச்சின்னா அந்த இலை மேலே இந்த விளக்கை வந்துட்டு நீங்கள் ஏற்றி வச்சுடுங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் இந்த டைமிங் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே பண்ணிடுங்க. ஒரு 5:15 அதாவது 5:15ங்கும் போதே நீங்கள் வந்துட்டு செஞ்சுருங்க. அந்த 5:20லேருந்து 5:44 வரைக்கும் நாம் வந்து நம்ம கோரிக்கையை மட்டும்தான் முன் வைக்கணும். அது மட்டும்தான் நம்ம ஒரு மெடிடேஷன் மாதிரி சொல்லிகிட்டு இருக்கணும். சரிங்களா? சரி, இப்போது நமக்கு ஒரு முக்கியமான பொருள் தேவைப்படுதுன்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நினச்ச காரியத்தை நடத்தி தரக்கூடிய பச்சை கற்பூரம் தான் நமக்கு தேவைப்படுது. இது வந்து நல்ல ஒரு ஆகர்ஷண சக்தி கொண்ட பொருள். பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப உரிய ஒரு பொருள். தன ஆகர்ஷணம் தரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது ஒரு சிறு துண்டு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். இப்போ கரெக்டாக இந்த பச்சை கற்பூரத்தை இந்த டைமுக்குள்ளார உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. கிருஷ்ணருடைய மந்திரம் சொல்கிறதுல எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நம, ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நம, ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நம இந்த மந்திரத்தை இந்த 24 நிமிஷமுமே நீங்கள் வந்துட்டு சாண்டிங் பண்ணிகிட்டே இருக்கலாம். நீங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருக்கீங்க, உங்களுக்கு இந்த மந்திரம் சொல்ல விருப்பம் இல்லை அப்படிங்கும்போது என்ன கோரிக்கை நிறைவேறணும்னு நினச்சிங்களோ அதை நீங்கள் நடந்துட்ட மாதிரி வந்து சொல்லலாம். இந்த நேரத்தில் நம்ம நிறைய விருப்பங்களை வந்து முன் வைக்கக்கூடாது. இது மாதம் மாதம் வருங்கிறதுனால ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொன்று வந்து கேட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு எது ரொம்ப எமர்ஜென்சி, அதாவது சீக்கிரமாக நடக்கணும்னு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, அது ஒன்று மட்டும் நீங்கள் கேளுங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு 10 லட்சம் பணம் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல உங்களுடைய கோரிக்கையை எப்படி முன் வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா 10 லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னு சொல்லி கேளுங்க. அல்லது 10 லட்சம் பணம் கிடைத்து விட்டது நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். சரிங்களா? எனக்கு வந்து காசு இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை, கடன் தொல்லையாக இருக்குது, உடம்புல ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனை வருது அப்படிங்கிற எந்த ஒரு எதிர்மறையான விஷயத்தையும் இந்த நேரத்தில் நீங்கள் முன்வைக்கவே கூடாது. அந்த பிரச்சனைகள் தீரணும்னா என்ன வேணுமோ அதை மட்டும்தான் நம்ம இந்த இடத்துல முன்வைக்கணும். அப்போ நீங்கள் மந்திரம் சொல்ல விருப்பப்பட்டீங்கன்னா ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நமன்னு சொன்னீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே வந்து நடந்துடும். மந்திரம் சொல்ல விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறவங்க கோரிக்கையை மட்டும் அப்படியே மேனிஃபெஸ்டேஷன் மாதிரி பண்ணிகிட்டே இருங்க. எனக்கு 10 லட்சம் பணம் வேணும், 10 லட்சம் பணம் வேணும், சொந்த வீடு வேணும், சொந்த வீடு வேணும், நல்ல வேலை வேணும், நல்ல வேலை வேணும், இந்த மாதிரி வந்துட்டு சொல்லுங்கள். 24 நிமிஷமுமே நீங்கள் அப்படி வந்து சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த பச்சை கற்பூரம் இருக்குது இல்லையா நம்ம கையில், இதை வந்து ஒரு துளி அளவுக்கு, அதாவது இப்படி நகத்தில் கிள்ளி நம்ம முன்னாடி தண்ணீர் வச்சுருக்கோம் பாருங்கள் விளக்குக்கிட்ட, அந்த தண்ணீரில் போட்டுருங்க. மீதி இருக்கிற பச்சை கற்பூரத்தை அப்படியே விரலாலே நசுக்கி அந்த விளக்கில் நம்ம நெய்யோ நல்லெண்ணெயோ ஊற்றிருக்கோம் பாருங்கள், அதில் வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. என்னுடைய தாத்பரியம் என்னென்னா, நம்மளுடைய கோரிக்கைகள் எல்லாத்தையுமே இந்த பச்சை கற்பூரம் வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம அந்த தெய்வத்தினுடைய அந்த தீப ஒளியில் வந்துட்டு நம்ம அப்படியே வந்து கரைச்சிட்றோம். இது எல்லாமே நீ தெய்வம் பார்த்துக்கோ அப்படிங்கிற நம்பிக்கையை வந்து உணர்த்துது. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கரைச்சி விட்டுருங்க. மீதி நம்ம தண்ணியில் போட்டிருக்கோம் இல்லையா, இதை நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிச்சிக்கோங்க. பச்சை கற்பூரம் அதிகமாக தண்ணியில் சேர்த்த வேணா, ஒரு துளி அளவுக்கு சேர்த்துட்டு வெறும் வயிற்றில் இந்த தண்ணீரை நீங்கள் குடிச்சிட்டிங்க அப்படின்னாவே போதும். 24 நிமிஷமும் அந்த மந்திரம் சொல்லுங்கள், அல்லது மேனிஃபெஸ்டேஷன் மட்டும் பண்ணுங்கள். 24 நிமிஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா விளக்குக்குள்ளார இந்த பச்சை கற்பூரத்தை போட்டுட்டு இந்த தண்ணீர் வந்துட்டு நீங்கள் எடுத்து குடிச்சிருங்க. இது மட்டும் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாவே போதும். கண்டிப்பாக எப்பேற்பட்ட விருப்பமாக இருந்தாலும் நிறைவேறும். நீங்கள் எந்த அளவுக்கு இந்த நேரத்தில் பாசிட்டிவாக நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பாசிட்டிவான பலன் ஃபாஸ்ட்டாகவே உங்களுக்கு கிடைக்கும். அவசியம் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.